சாப்பிட்டியா தூங்குனியான்னு அம்மாவை தவிர இந்த உலகத்துல வேற யார் தான் கேட்க போறாங்க?
எனக்கு இந்த பழைய சாதம் போடு.
வா, பெரிய புதுசை போட்டுக்கிறோம், வேணுங்கிற ரெண்டாவது ரவுண்டுக்கு அதை வச்சுக்கிறோம். வா ஏம்மா, வாங்கம்மா, சாப்பிடுங்கம்மா, வாங்கம்மா. பவித்ரா சாப்பிட்டுருங்க.
ஐயோ சாப்பிட்ரு. இதுதான் சா சூடு பண்ணி சாப்பிடுமா?
ஏய் போய் அதை போட்டு போ, அதை நான் நான் சாப்பிட்டுக்கிறேன். நீ போய் அங்கே போய் அதை ஏன்
என்னடா?
புது இப்ப வச்ச சோறு இருக்கு, அப்புறம் நீ எதுக்கு பழைய சோறு பழைய சோறுங்கிற? வைய அதை முதல்ல நீ மூடு, அதை நீ ஏன் திறக்கிற? ஐயோ, நீயே கொஞ்சம் தான் சாப்பிடுவ. நீ வைமா, ஏன் மட்டுமா?
Thank you. Thank you. ஐயோ ஜாலி, thank you.
பணத்தால வாங்க முடியாதுன்னு ஒரு சிலதெல்லாம் இருக்கு.
அன்பு அன்பு தானே எல்லாமே. நமக்கு அன்பு தராங்களா, நம்ம டபுளா அன்பு திருப்பி தருவோம். நமக்கு வெறுப்பு தராங்களா, நம்ம அன்பையே திருப்பி தருவோம். அன்பே சிவம்.